வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வெல்கம் சொல்கிறது isa ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை அன்புடன் அழைக்கிறது. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி என்னென்றால், முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம் நம்ம சாரீஸ்க்காக. அதாவது பெண்களுக்கு சாரீஸ்க்கு குறையான, அதாவது குறைந்தையான விலைகள், நல்ல குவாலிட்டியான சேவைகள் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து ஆண்களுக்கு இப்போ அதாவது ஃபெஸ்டிவல் சீசன் ஆயிடுச்சு, நம்மளுக்கு துணி எடுக்க வேண்டாமா? அதுக்காக தான் உங்களுக்காகவே இந்த சிறப்பான ஒரு வாய்ப்பு. அது என்னென்றால், இப்போ பாருங்கள், இது நம்ம ஷர்ட்ஸ், இது செக்ஸ் ஷர்ட்ஸ், இது ரான் என்ற பிராண்ட். இது இதாவது ஒரு மல்டிநேஷன் அப்படியே மல்டி லெவல் கம்பெனிக்கு குழந்தை. ஆனால் இது வந்து 2229 ரூபா மதிப்புள்ள ஷர்ட்டு. ஆனால் இது நமக்கு கடைக்கு போய் ஷோரூமுக்கு போய் எடுக்கணும் என்றால் இது ரொம்ப ஜாஸ்தி விலை போடுவாங்க. அது என்னன்னால் இது 2299 ரூபாய்க்கு அவங்களுக்கு கொடுத்தால் ஒரு 20%, 30%, ஆனவே 50% கொடுக்கலாம். ஆனால் கொடுத்தாலும் அது வந்து 1150 ரூபா விலை படும் நம்மளுக்கு. அந்த தகுதி உள்ள குவாலிட்டி இப்போ நம்ம கொடுக்க போகிறது என்னென்னால் ரொம்ப அதிசயமான ரேட்டு. அது வெறும் 700 ரூபாய். 700 ரூபாய்க்கு இந்த 2299 ரூபா மதிப்புள்ள ஷர்ட்டு உங்களுக்கு 700 ரூபாய்க்கு கொடுக்கறது. இது சிறப்பு நம்ம isa ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். அது நீங்கள் கவனமாக கேட்டுக்கோங்கள். இது நம்ம வியாபாரம் பண்ணுற பொருள் இல்லை, சும்மா மார்க்கெட்டில் கிடைக்கிற விலையோட கம்மியான விலைக்கு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதா நம்மளோட நிகழ்ச்சி. இது நீங்கள் இப்போ நம்ம காமிக்கிற ஷர்ட்ஸ் வந்து இதில் பிளெயின் இருக்கும், செக்ஸ் இருக்கும், அப்படியே பிரிண்டட் ஷர்ட்ஸ் இருக்கும். எல்லாமே எல்லாம் ஒரே ரேட்டானது தான். இது என்னன்னால் இந்த 2299 ரூபா மதிப்புள்ள ஷர்ட்டு வெறும் 700 ரூபாய்க்கே நம்ம இப்போ டிஸ்கவுண்ட்டில் கொடுக்க போகிறோம். ஆனால் இப்போ என்னன்னால் இதில் வந்து S, M, L, XL, XXL இந்த மாதிரி ஒரு 4-5 சைஸ் வரும். அதுக்கு இந்த எல்லா பொருள்களும் உங்களுக்கு ஃபோட்டோவாக நாங்கள் எடுத்து உங்களுக்கு அதை எஸ்ஐ நம்ம வந்து isa ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு ஃபோட்டோவாக அனுப்புகிறேன். அதை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம், அதை நீங்கள் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு அனுப்பி விட்டால், அதை அந்த பொருள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதா எங்கள் கடமை. அது எப்படி என்றால், நாங்கள் கொரியரில் அனுப்புகிறேன். ஆனாலும் நீங்கள் வந்து அதை பார்த்து செலக்ட் பண்ணணும். என்னென்றால் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி அதை பொருள் செலக்ட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. என்னென்றால் மறுபடி நம்ம ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வந்து இது நம்ம பிஸ்னஸாக எடுக்கிறது இல்லை. இங்கே வந்து நமக்கு isa ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் வெளியே கிடைக்கிற பொருள் வந்து, அதாவது ஷர்ட்ஸு, சாரீஸு, அப்படியே நைட்டு வேறு, இந்த மாதிரி பொருள் எல்லாமே ஒரு கம்மியான விலைக்கு கொண்டு வந்து கொடுக்கறதா எங்களோட நிகழ்ச்சி. அதுக்காக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சி உங்களுக்கு அனைவருக்கும் thanks சொல்லுகிறேன். அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ண பொருள் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்கள். அதை நாங்கள் கொரியரில் போட்டு உங்களுக்கு அனுப்புவேன். அதற்கு அப்புறம் நீங்கள் அந்த கொரியர் சார்ஜி கட்டாயமாக நீங்கள் தான் கொடுக்கணும். அதை நீங்கள் கவனமாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களை அன்புடன் அழைக்கிறது நம்ம என்ன சொல்லுங்க, isa ஃபேமிலி. இதுதான் நம்மளோட சேனல். Thank you for வாட்சிங். Thank you.